Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். போலீஸ்காரர் ரிஜிஸ்டரை பார்க்குறாரு. மீனான்றது யாரு அப்படின்னு கேட்குறாரு. என் பொண்டாட்டி தான் சார், எதுக்கு சார் கேட்குறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. மீனான்றவங்க தான் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு போலீஸ்காரர். கேட்ட உடனே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ நீ தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு மீனாட்ட. எதுவும் தெரியாது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதி நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அங்கிளை பாருங்க, அவர் எவ்வளோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெயா மீனாவை திட்டுறாங்க. என் குளத்தையே அழிக்க வந்துட்ட, கடைசி உன்னோட புத்தியை நீ காமிச்சிட்டல அப்படின்னு சொல்றாங்க. தேடி தேடி கூப்பிட்டு வந்தீங்களா உங்க மருமக, அவ என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பாத்தீங்களா, நம்ம மகனுக்கு அவ தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறா அப்படின்னு அண்ணாமலைட்ட சொல்றாங்க. முத்து மீனாட்ட கேட்கிறாரு, உண்மையா இது, நீ தான் கையெழுத்து போட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமான்னு மீனா சொன்னதும் முத்து கோபப்பட்டு மீனா கண்ணத்திலே ஓங்கி அரைஞ்சிடுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணியிருப்ப, நான் உன்னை நம்பி தானே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அவனுக்கு அட்வைஸ் பண்ணுன்னு சொன்னா நீயே கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்றாரு. சீதா அக்கா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனா மீனா தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. என் கண்ணு முன்னாடியே நீ நிக்காத, வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. மீனா வெளியில நின்று அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுக்கா அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வேணா உன் மேல எந்த தப்பும் இல்லை, நான் தான் பண்ணேன்னு சொல்லட்டுமாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீயும் போய் வாங்கி கட்டிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இங்கேருந்து கிளம்பி போ சீதா அப்படின்னு சொல்றாங்க. உன்னை விட்டுட்டு நான் எப்படிக்கா போறது, நீ என் கூட வந்திருக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க சீதா. மாமா வெளியில வராம நான் இங்கிருந்து வரமாட்டேன், நீ முத கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து இப்போ அண்ணாமலை பக்கத்துல போய் நிக்கிறாரு. ஏன்பா என்னை பார்க்கவே மாட்டேன்ற, என்னை பாருப்பா அப்படின்னு சொல்லி அழுறாரு. அடுத்ததா ஸ்ருதியும் ரவியும் அவங்களோட ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டும் அங்கே தான் இருக்கிறாங்க. என்னால் மேரேஜுக்கு வர முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களோட ஃப்ரெண்டு. இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம்ல, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா மட்டும்தான் இங்கே தங்குவாங்க, மற்றபடி இந்த வீடு யூசேஜ் இல்லாமல் தான் இருக்குது, நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் தங்கிக்கலாம் அப்படின்னு ஸ்ருதியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. என்னோட அம்மா அப்பா கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் போய் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உன்கிட்ட வந்து விசாரிச்சாங்கன்னா எதுவும் தெரியலன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அவங்க இங்கே தேடி வர்றதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்னு ஸ்ருதியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ஸ்ருதியோட ஃப்ரெண்டு. ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமாக வந்து ரவியை ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி நம்ம மேரேஜ் பண்ணிட்டோம், மேரேஜ் நடக்குமா இல்லையா நான் ரொம்ப டென்ஷனில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. மிஸ்ஸஸ் ஸ்ருதி ஆகிட்டேன் இப்போ நான், அதை சொல்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி எதையோ யோசிச்சுட்டு ரொம்ப டல்லாக இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான நாள், நீ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கிற ரவி அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அண்ணிட்டே நீங்கள் கிளம்பி போங்க, நாங்கள் வீட்டுக்கு வரோன்னு வேற சொல்லிட்டேன், பாவம் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அவங்க என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அப்படி ஏதாவது தெரிய வந்துச்சுன்னா எனக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்லிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி.
நம்ம லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு, இந்த மொமெண்ட்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அடுத்ததா போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. மீனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள இருந்து ஒரு போலீஸ்காரர் வந்து சொல்றாரு, உன்னை பாக்குறப்ப அப்பாவி பொண்ணா தெரியுதுமா அப்படின்னு சொல்றாரு. அந்த கல்யாணமான பொண்ணே வந்து நான் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கேஸ் ஒண்ணும் இல்லாம போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ரோகிணி முத்துட்ட சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச லாயர்கிட்ட பேசி பார்த்தேன், இந்த மாதிரி கேஸ்லலாம் பெயில் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்க அப்பாவை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்களா அப்படின்னு விஜயா ரொம்ப வருத்தமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னோட உயிரே போனாலும் அப்பாவை ஜெயிலுக்குலாம் போக விட மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கிறாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் இப்போ அங்கே வராரு. சார் ப்ளீஸ் சார், எங்கள் அப்பா வெளியில விட்டுருங்க சார் அப்படின்னு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. எங்கள் அப்பா ரொம்ப நல்ல மனுஷன் சார், யார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி கூட அவர் பேச மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. உன் தம்பி வந்தாதான் இந்த கேஸ்ல இருந்து உங்க அப்பா வெளியில வர முடியும், இல்லை அப்படின்னா நாளை காலையில நான் எஃப்ஐஆர் போட்டுட்டு கோர்ட்டு கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. விஜயா முத்துட்ட சொல்றாங்க, மீனாவை பத்தி நான் ஏதாவது சொன்னேன்னா நீயும் உங்க அப்பாவும் சப்போர்ட்டுக்கு வருவீங்கல்ல, இப்ப பாத்தையா நம்ம மொத்த குடும்பத்தையும் எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறான்னு அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி சொல்றாங்க, உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது கஷ்டம்னா அங்கிள் தான் ஹெல்ப் பண்ணுவாருன்னு மனோஜ் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வீட்டுக்கே தெரியாம ரவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ ரொம்ப தங்கமான பொண்ணு, குணமான பொண்ணுன்னு அவர் சொல்லுவாரு, கடைசி அவரை அசிங்கப்படுத்தி இப்படி உட்கார வச்சுட்டியே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க விஜயா. எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்ல வராங்க மீனா. கண்ணு முன்னாடி உன்னை நிக்க வேணாம் நான் சொன்னேன்ல அப்படின்னு முத்து சொல்றாரு மீனாட்ட. எங்க அப்பாவோட கௌரவம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உன் கழுத்துலேயே தாலி கட்டினேன், கடைசி அவரை கொண்டு வந்து எங்க உட்கார வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இங்கிருந்து போயிரு அப்படின்னு திட்டுறாரு. அண்ணாமலை பார்த்து கேட்கிறாரு, நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்கிறாரு முத்து. எங்க அதுக்குள்ளதான் இங்க கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களே, உங்க அப்பா காலையில சாப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. நான் உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராரு முத்து. அப்பாவை பார்த்துக்கோ அப்படின்னு மனோஜ்ட்ட சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்குறதுக்காக போறாரு முத்து. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.